உலகத்திலேயே சிறந்த புண்ணிய பூமியான பாரதத்தில் 108 திவ்யதேசங்களிலே பெருமாள் எழுந்துள்ளிருக்கிறார். அதில் சோழநாட்டு திருப்பதிகளாக 40 க்ஷேத்திரங்கள் இருக்கின்றன. இந்த 40ல் முதல் க்ஷேத்திரமானது சிதம்பர க்ஷேத்திரம். ஆனால் புராணங்களில் இந்த ஊருக்கு என்ன பேர் என்று கேட்டால் சித்திரகூட்டம், சித்திரகூட்டம் என்று பெயர். அங்கண் நெடுமதில் புடசூடயோத்து என்னும் அணிநகரத்துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதுமுய்யக் கொண்ட வீரன் தன்னை செங்கண் நெடுங்கருமுகிலை இராமன் தன்னை திலகர் திருச்சித்திர கூட்டந்தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்றுகொலோ கண்குளிரக் காணு நாளை என்று ஆரம்பிக்கின்றார். இந்த தில்லை கோவிந்தராஜ பெருமாள், புண்டரீக தாயார், திருமடப்பள்ளி நாச்சியார் ஆகிய அனைவருக்கும் இங்கே மகா கும்பாபிஷேகமானது விஸ்வாச வருஷம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள் அன்றைக்கு ஆரம்பமாகி ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை காலையிலே 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள்ளே விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும், அதற்கு அடுத்தபடியாக எம்பெருமானுக்கு மகா சம்பிரோஷம் நடைபெற்று பகல் 1 மணிக்கு வேதங்கள், வேதாந்தங்கள், ஆழ்வார் பாடல்கள், ரகசிய கிரந்தமாக எல்லாவற்றும் பூர்த்தி செய்வது. இந்த மகா கும்பாபிஷேகமானது 5 நாளைக்கு முறையாக பௌதீக்ஷருடைய பூர்ண ஆதரவோட 38 குண்டங்கள் போட்டு 5 நாளைக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்கிற காரணத்தினாலே இதனுடைய பலன்கள்லாம் யாருக்கு என்று கேட்டார், கண்ணாலே காண்பவருக்கு, காதாலே கேட்பவருக்கு, மனதாலே நினைப்பவருக்கு, எல்லோருக்கும் எல்லா க்ஷேமமும் உண்டாக போகின்றது. உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் எல்லா க்ஷேமமும் உண்ட வேண்டும் என்று தான் இங்கே பிரார்த்திக்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று பிரார்த்தனை பண்ணுற வழக்கம். அதனால் அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண் உலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். சித்திரகூட நிவாசாய சித்ரானந்த விபூதையே ஸ்ரீமத் கோவிந்த ராஜாய ஸ்ரீவத் சாங்காய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்ய மங்களம்.